உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management. Budget Green Mat Studio, Kodambakkam, Chennai.
இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 10 பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு ஆளுக்கு கேன்சர் இருக்கும். அதான் வந்து இன்சிடென்ட் ரேட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 14 லட்சத்துலேருந்து 15 லட்சம் ஆட்கள் வரைக்கும் இப்போதைக்கு கேன்சரால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் ட்ரீட்மெண்ட்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம எல்லாம் வந்து நம்ம வெஸ்டர்ன் ஹெமஸ்பியர், நம்ம யூஎஸ்ஏ, யூகே, யூரோப் அங்கே உள்ள ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் நம்ம இங்கே யூஸ் பண்ணுறோம். ஆனால் நம்மளோட ஜெனட்டிக் மேக்கப், நம்ம டிஎன்ஏ மேக்கப் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் அவங்களோட. ஸோ அதனால என்ன ஆயிடுதுன்னா சில மெடிசன் ஒர்க் ஆகும் சில பேருக்கு, சில இது ஒர்க் ஆகாது, சில இது கொஞ்சம் ஒர்க் ஆகும், கொஞ்சம் ஒர்க் ஆகாது. ஸோ இது மாதிரி நிறைய வேரியபிலிட்டி இருக்குது. இந்த வேரியபிலிட்டிலாம் வந்து நீங்கள் வந்து நம்ம பாப்புலேஷன்லேயே நம்ம ஸ்டடி பண்ணோம்னா அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி நம்ம ட்ரீட்மெண்ட்டை ப்ரிசைஸாக பண்ணலாம். அதான் ப்ரெசிஷன் மெடிசன். ஸோ அதுக்குள்ளே இனிஷியேட்டிவ் தான் iit Madras ப்ரொஃபஸர் மகாலிங்கமோட லேப் வந்து பாரத் கேன்சர் ஜீனோம் ப்ரோக்ராம்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் வந்து நிறைய கேன்சர் ஜீனோம் சீக்வன்ஸ் பண்ணுறாங்க, டிஎன்ஏ சீக்வன்ஸ் பண்ணுறாங்க. அந்த சீக்வன்சிங் டேட்டா எல்லாம் அதில் சப்மிட் பண்ணுறாங்க. இது வந்து ஓப்பன் டேட்டா பேஸ், யாருனாலும் இதை அக்சஸ் பண்ணலாம். இது ஓப்பனாக எல்லாருக்கும் அவைலபிள். ஸோ இதனால வந்து ஜென்ரல் பப்ளிக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சயின்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கிளினிஷியன்ஸும் வந்து இதை என்கேஜ் பண்ணலாம். இதில் வந்து ப்ரெசிஷன் மெடிசன்கிற ஒரு நியூ ஃபீல்டு யூஸ் பண்ணலாம் இதில். I stop there and thank you. நமஸ்காரம்.
ஸோ எல்லாருக்கும் மீடியா நண்பர்களுக்கு வணக்கம். மறுபடியும் உங்களை ஐஐடி வளாகத்திற்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நாளைக்கு வேர்ல்டு கேன்சர் டே. அதனால் இன்னைக்கு இந்த eve of the World Cancer Day அன்னைக்கு அனைவருக்கும் iit Madras, IITM for all அந்த மோட்டோவில் இன்னைக்கு இந்தியாவில் முதல் முறையாக, உலகத்தில் ரெண்டாவது முறையாக நாங்கள் India specific genome data the Bharat Cancer Genome Atlas மூலமாக இன்னைக்கு எல்லாருக்கும் கொடுக்குறோம். இவங்க முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி இந்தியாவில் கேன்சர் வரத்துக்கான ரீசன், இந்தியாவில் கேன்சர் எப்படி ஒரு பேஷண்ட்டை எஃபெக்ட் பண்ணுறது, அதில் என்ன மாதிரியான ஒரு மியூட்டேஷன், அவங்களோட டிஎன்ஏல என்ன மியூட்டேஷன் ஆகுதுங்கிறது வெளிநாட்டில் ஆகிறதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறது ஒரு கண்டுபிடிப்பு. இதனால என்ன ஆகுதுன்னா, இப்போ நம்ம வெளிநாடுல இருக்கிற டேட்டா தான் இருக்குது. இப்போ வெளிநாடுல NIH, national institute of ஹெல்த்தில் கேன்சர் டேட்டா போட்டிருக்காங்க. அந்த டேட்டாவை வச்சு இப்போ நிறையா மெடிசன்ஸ் பண்ணுறாங்க. அந்த ட்ரீட்மெண்ட்டை இந்தியாவுக்கு கொண்டு வந்தால், இப்போ ஸ்ரீதர் சார் சொன்ன மாதிரி அது பாதி நேரம் வேலை செய்யுது, பாதி நேரம் வேலை செய்யலை. சில பேருக்கு உபயோகமாக இருக்குது, சில பேருக்கு உபயோகமாக இல்லை.
ஸோ ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட் ஃபார் எல்லாருக்கும் அப்படிங்கிறது இங்கே வந்து நம்ம இந்தியாவில் அது சரியாக வரல. ஏன்னா கேன்சர் எப்படி கேன்சர் வரத்துக்கு ரீசன், அது வந்தால் அது எப்படி பரவுறது, அதுக்கு என்ன மாதிரியான அந்த டிஎன்ஏல என்ன சேஞ்ச் ஆகுதுங்கிறது ஒரு ஒரு ரீஜியனுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் மனசில் வச்சுட்டு இன்னைக்கு பாரத் கேன்சர் ஜீனோம் அட்லாஸை இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இதில் கிட்டத்தட்ட 900 பேஷண்ட்ஸோட சாம்பிள்ஸை, 500 பேஷண்ட்ஸோட சாம்பிள்ஸை நம்ம எடுத்திருக்கோம். அதில் அவங்களோட நார்மல், அதாவது கேன்சர் அஃபெக்ட் ஆகாத ஒரு டிஎன்ஏ சீக்வன்ஸ், கேன்சர் அஃபெக்ட் ஆன டிஎன்ஏ சீக்வன்ஸ் ரெண்டுத்துக்குள்ள என்ன டிஃபரன்ஸ் இதை கண்டுபிடிச்சிருக்கோம். இது மாதிரி ஒரு இடத்துல இல்லை, பல இடங்கள்ல, அதனால தான் பாரத் போட்டிருக்கோம். பல இடங்கள்ல இருக்கிற ஜீனோம் சீக்வன்சஸ் எடுத்து இதில் என்ன டிஃபரன்ஸ் ஆகுது, அதாவது கேன்சர் வரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, கேன்சர் வந்தப்புறம் எப்படி இருக்குது, இதில் என்ன ஆக்சுவல் என்ன சேஞ்சஸ் ஆகுதுங்கிறது இப்போ இந்த டேட்டா மூலமாக வெளியில் சொல்கிறோம். இப்போ குறிப்பாக இதில் என்ன பெரிய அட்வான்டேஜ்னா, நம்ம தேசத்தில் வர கேன்சரோட டேட்டா இதுதான் முதல் தடவை இது மாதிரி ஓப்பனில் கொடுக்கறது. இந்த டேட்டா மூலமாக நம்ம தேசத்துக்காக சில மெடிசன்ஸ் கண்டுபிடிக்கலாம். இப்போ ஒருத்தர் கேன்சர் வந்தால் அது இந்த ஜீனோம் சீக்வன்ஸில் எந்த சீக்வன்ஸில் அது இருக்குன்னு நான் அதை பார்த்துட்டு, அதான் அந்த ஸ்ட்ராட்டிஃபிகேஷன் சொல்கிறாங்க, எந்த ஜீனோம் சீக்வன்ஸில் இருக்குன்னு அதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மெடிசன் கொடுக்கலாம். அதான் அவர் வந்து டாக்டர் சொன்னது, இது ப்ரெசிஷன் மெடிசன், அதாவது எல்லாருக்கும் ஒரே மருந்து இல்லை, அவங்கவுங்களுக்கு எந்த மாதிரியான மெடிசன் கொடுக்க வேண்டும், எந்த மாதிரியான அந்த கேன்சர் வந்திருக்கு, எந்த மாதிரி அது எஃபெக்ட் ஆகுது, எந்த ஜீனோம் சீக்வன்ஸில் அது மேப் ஆகுது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மெடிசன் கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு பர்சனலைஸ்டு மெடிசன் கொடுக்கலாம். இது மாதிரி கொடுக்கறதுனால நிச்சயமாக நமக்கு க்யூரும் இது ரொம்ப குயிக்காக ஆகலாம். அதே டைம் அதையும் எதிர்பார்க்குறோம். ரெண்டாவது, இந்த கேன்சர்னால் வர டெத்து அதையும் ரொம்ப குறையுங்கிறத ரொம்ப நம்ம எதிர்பார்க்குறோம். இதையும் தாண்டி இப்போ ஒரு ஏர்லி இன்டர்வென்ஷன், அதாவது கேன்சர் ரொம்ப ஸ்டேஜ் 2 ஸ்டேஜ் 3 வந்தப்புறம் அதை நம்மளால் அதை க்யூர் பண்ண முடியல. பட் ஏர்லி இன்டர்வென்ஷன் கொஞ்சம் முன்னாடியே இதை வர அந்த இந்த சீக்வன்ஸை ஸ்டடி பண்ணி இது மாதிரி வரத்துக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்குன்னா ஏர்லி இன்டர்வென்ஷன் கொடுத்து அப்போவே அந்த கேன்சர் வரத்தை தடுக்கலாம். Prevention is better than cure, வருமுன் காப்போம் அப்படிங்கிறதையும் இந்த பர்டிகுலர் டேட்டாவால் செய்ய முடியுங்கிறது எங்களோட நம்பிக்கை. ஸோ கிட்டத்தட்ட 10-12 வருஷமாக இந்த ரிசர்ச்சில் ப்ரொஃபஸர் மகாலிங்கம் அவங்க லேப் எல்லாரும் ஈடுபட்டிருக்காங்க. நிறைய டாக்டர்ஸ் அவரோட சேர்ந்து வேலை செஞ்சுருக்காங்க.
கார்கினோஸ் அவங்க வந்து இதுக்கு நிறையா கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காங்க. அந்த டேட்டா அனாலிட்டிக்ஸு அதெல்லாமும் அவங்க தான் எடுத்து செய்ய போகிறாங்க. ஸோ இது மாதிரி பல computer science, biology, chemical, chemistry எல்லாம் சேர்ந்து ஒரு இன்டர்டிசிப்ளினரி எஃபெக்டாக இந்த டேட்டாவை கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் நம்ம நாடு ஒரு முன்னேற்றம் அடையிற டைமில் குறிப்பாக நிறையா டேட்டா வரப்போகிறது, நிறையா டெக்னிக்ஸை, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேஸ்ட் டெக்னிக்ஸை வச்சு இந்த டேட்டாவை அனலைஸ் பண்ணலாம். அந்த அனாலிசிஸ்னால நமக்கு இது மாதிரியான பர்சனலைஸ்டு கேர், அதே டைம் ஏர்லி இன்டர்வென்ஷன், இது மாதிரி பல இதுக்கு இந்த டேட்டா சயின்ஸ் மூலமாக நம்ம இந்த டேட்டாவை அனலைஸ் பண்ணி இதுலேருந்து வர ஒரு அவுட்புட், இதுலேருந்து வர ஒரு இன்ஃபரன்ஸ் நிச்சயமாக உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறோம். பல ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ், பல ஃபார்மா கம்பெனிஸ், பல டயக்னோசிஸ் கம்பெனிஸ், ப்ரெசிஷன் ட்ரீட்மெண்ட் பண்ணுற கம்பெனிஸ், ரோபோட்டிக்ஸ் கம்பெனிஸ், சர்ஜரி பண்ணுறதுக்கு இது மாதிரியான பல பேர் இந்த டேட்டா அவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். குறிப்பாக டயக்னோசிஸில் இதெல்லாம் வந்து நமக்கு இதில் பெரிய ஒரு இது. நாங்கள் வந்து நம்ம இன்ஸ்டியூட் iit Madras கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. டெய்லி எத்தனையோ பேஷண்ட்ஸை பார்க்குறோம். எல்லாரும் ஒரு கேன்சர்னால ரொம்ப உபாதைக்கு ஆளாயிருக்காங்க. இந்த பேஷண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு க்யூர், ஒரு கேன்சர்லெஸ் கேன்சர் ஃப்ரீ இந்தியாவாக நம்ம உருவாக்குறதுக்கு இது ஒரு முதல் அடியாக நாங்கள் நினைக்கிறோம். அடுத்ததாக இப்போ கூட யூனியன் பட்ஜெட்டில் கூட சொல்லியிருக்காங்க, கேன்சர் டே கேர் பல இடத்துல ஆரம்பிக்கிறதுக்கு சில எஃபர்ட்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ கவர்மெண்ட்லேயும் கேன்சரை பற்றி அவங்களுக்கு நிறையா ஒரு நிறையா சென்டர்ஸ் உருவாக்கணும், டயக்னோசிஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் இருக்குது. ஸோ இதனால் இந்த மாதிரியாக நம்ம டே கேர் கேன்சர் சென்டர்ஸ் எல்லா இடத்துலையும் வச்சோன்னா ஒரு குறைச்ச காஸ்ட்டில் கேன்சர் வர்றதை டிடெக்ட் பண்ணி அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு affordable quality, accessible affordable quality health care கொடுக்கறதுக்கு இந்த டேட்டா ரொம்ப உபயோகமாக இருக்குங்கிறதையும் நாங்கள் நம்புகிறோம். iit Madras நாங்கள் வந்து இந்த ரிசர்ச் பண்ணி எங்களுக்கே வச்சுக்கல, நாங்கள் எல்லாத்தையும் உலகத்துக்கு ஷேர் பண்ணுங்கிற எங்களோட மோட்டோவில் இவங்க எல்லாருமா ஒரு மனதாக இது நாம் பெற்றோம், இந்த கண்டுபிடிப்போ இதோட டேட்டாவை நம்ம எல்லாருக்கும் செய்யணும், எல்லாரும் இதனால பெனிஃபிட் ஆகணுங்கிற ஒரு பெரிய ஒரு நல்ல எண்ணத்தோட இந்த டீம் வேலை செஞ்சுருக்காங்க. உங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் iit Madras இயக்குனராக. இந்த டேட்டா எல்லா இடத்துக்கும் எல்லாரும் இதை நல்லா யூஸ் பண்ணி இதனால் கேன்சருக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ் வரணும், இந்த உலகம் கேன்சரே இல்லாத ஒரு உலகமாக ஆகணுங்கிற ஒரு நல்லெண்ணத்தோட இங்கே வந்த எல்லோருக்கும் நன்றியை தெரிவிச்சுட்டு என்னோட பேச்சை முடிச்சுக்கிறேன்.